ம் இன்னைக்கு நமக்கு என்ன போட்டிருக்கு பேப்பரில்? பெருசாக ஒன்றும் போடலை. ஏதாவது வேலை வாய்ப்பு போட்டிருக்கானா பார்த்தா அதுவும் இல்லை. என்னத்த வேலையும் போட மாட்டேக்கான், வைக்க மாட்டேக்கான், இன்டர்வியூவும் போக முடியல.
ஐயோ, இந்த அண்ணன் லூசுர வெளியே இருக்க ஆயிரம் கேள்வி கேட்பானா, எங்கே போனேன் எதுக்கு போனேன்னு. ராசாவே உன்னை இனி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. நல்ல வேளை இந்த அண்ணன் லூசு பார்க்கல, கொஞ்சமானி போயிடுவோம்.
பொன்னி நின்று எங்கே போயிட்டு வர? வீட்டில் கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கியோ? நீ பாட்டு ஊர் சுற்றிட்டு சு- சுற்றிட்டு வர, பொம்பளை பிள்ளை தானே நீ?
ஐயோ, அண்ணன் லூசு பார்த்துட்டா. நான் போட்ட பிள்ளை என்னன்னு உனக்கு டவுட்டாக தான் இருக்கும். ஏன்னா நீ தான் சமைஞ்ச பிள்ளை மாதிரி வீட்டிலே இருக்க, நான் தான் ஆம்பளை பிள்ளை மாதிரி ஊரெலாம் சுற்றிட்டு வரேன். அதனால நீ கேட்ப. உனக்கு என்ன இப்போ சொல்லு.
ஆமா, நீ இப்போ எங்கே போயிட்டு வர எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதெல்லாம் உன்ட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன் இவ்வளோ இல்லாமல் புதுசாக கேட்க?
எல்லாம் ஒரு காரணமாக தான். எங்கே போயிட்டு வர எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும். சொல்லுதியே இல்லை அப்பாவை கூப்பிட்டுட்டா?
யாருனாலும் கூப்பிட்டுக்கோ, எனக்கு என்ன. நான் பக்கத்து வீ- பக்கத்து வீட்டில் செல்வி வீட்டுக்கு தான் போனேன்.
பொய் சொல்லாத, நீ செல்வி வீட்டுக்கு ஒன்றும் போகல. செல்வி இப்போ இப்போ தான் இப்படியே அவங்க பாட்டி கூட போறா பார்த்தேன்.
ஓஹோ, வீட்டிலேருந்து இந்த வேலை கூட நடக்குதா உனக்கு? யார் எங்கிட்டு போகிறாங்க வாராகன்னு பார்க்கறதுக்கு?
இந்த பேச்ச மாத்தாத, நீ இப்போ எங்கே போயிட்டு வர அதை சொல்லு முத.
அதையும் சொல்லும்ல, செல்வி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். ஏன் செல்வி இருந்தாதே வீட்டுக்கு போகணுமா? செல்வி அவள் பாட்டி கூட எங்கேயோ போயிருக்காங்கன்னு அவள் அம்மா அப்போதே சொல்லிச்சு. அவள் அம்மாட்ட தான் பேசிட்டு வரேன்.
பொய் சொல்லாத பொன்னி, பேச்ச மாற்றி மாற்றி பேசுத. எனக்கு நீ ஒன்று தெரிஞ்சே ஆகணும். அப்பாடல சொல்லி கொடுத்துருவேன் என்ன பார்த்துக்கோ.
வாண்ட சொல்லணும் அவசியம் கிடையாது. நீ பேசாம படித்த பேப்பரே படிச்சுக்கிட்டு கிட.
இந்த பொன்னி நின்று இல்லை பார்த்துக்கோ, நடக்குது வேற.
நடக்கத நடக்க நேரம் பார்த்துக்கலாம், போ அங்கிட்டு.
அடியே பொன்னி நின்னடி, பேச பேச ஒரு அண்ணன் பேசன்னு கொஞ்சமா இது இருக்குதா? அவ பாட்டு போறா. இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு.
இந்த பொண்ணு எங்கிட்டு தான் போனாலோ தெரியல. ஏதாவது ஒரு கூட மாட அடுப்பு சொல்லி பார்த்து தராளா என்ன? வளர்ந்தது காணாது, வயசும் போதாது, இப்படியே சுற்றிட்டு திரியுது. நீ வரட்டு, அவளுக்கு இருக்கு. அம்மா என்ன சமையல்லாம் முடிஞ்சுதா என்ன? சாப்பிடலாமா? நேரம் வர ஆகுது, வயிற்று வர கிள்ளுதுமா. பாபா இப்போ தான் வரியா? உன்னைய தான் தேடிட்டு இருந்தேன். எங்கிட்டு தான் போற? காலை எழுந்துச்சு விருட்டுன்னு போற, விருட்டுன்னு வார. வீட்டு சொல்லி பார்க்கணும் என்ன உனக்கு இது இல்லையா என்ன? வீட்டு சொல்லி பார்க்க தான் நீங்கள் இருக்கே இல்லை, வேற என்ன? இது என்ன பெரிய அரண்மனையா? பத்து பேர் வேலை பார்க்கறதுக்கு? ஓஹோ, உனக்கு அரண்மனை வர வேணுமாக்கும்? உள்ள வீட்டையே பேனதுக்கு நேரம் இல்லை, இதில் அரண்மனை வேணுமாம்ல. அரண்மனை எங்கிட்டு தான் போயிட்டு போயிட்டு வர? இந்த செல்வி வீட்டுக்கு தாம்மா போயிட்டு வரேன். இவன் ஏன் கிடந்து கத்திக்கிட்டே கிடக்கான் அப்போ வந்து அண்ணே?
என்னது நான் கத்துதனா? இந்த இருங்கம்மா, இவ்வளோ சொல்லி வைங்க. இவ போற வழி ஒன்றும் சரியில்லை, பார்த்துடுங்க.
ஆமாண்ணே, நீ சொல்லதும் சரிதான். நான் போகிற வழி சரியில்லை, ஒரே முள்ளும் கல்லுமா கிடக்குது. நாளையிலேருந்து வேற பாதை எப்படி போகிறேன். அங்கே என்ன தார் ஓடுதியான், காலில் குத்தாது. சரியா தான் சொல்லுதே.
இந்த இந்த எடக்கு பேசக்கூடிய வேலையில ஏன்ட வச்சுக்கிடாத. ஒழுங்கா பொட்ட பிள்ளை போல மறுவாதிக்கு வீட்டுல இருந்துக்கோ. சும்மா அங்கடி இங்கடியும் திரிஞ்சிட்டு இருந்தேன்னா அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்கோ.
உனக்கு இப்போ என்னதான் வேணும்? கிடந்து கத்திக்கிட்டே இருக்க. ஆ, உன்னை பற்றி நானும் அப்பாட்ட சொல்லட்டுமா? வேலை வெட்டிக்கு போகாம வீட்டில் கிடக்கியே. சொல்லட்டா? உன் கூட உள்ளவனா படித்து பாஸ் ஆகி நல்ல நல்ல வேலையில் இருக்கான். எனக்கு என்ன தெரியாமையா இருக்குது? அந்த சுரேஷ் அண்ணே அவன் கூட தானே படித்தான், வேலைக்குள்ளே ஏறியாச்சான். அவங்க அம்மா நேரத்தான் பார்த்தாக. நீ எதுக்கு வீட்டுக்குள்ளேயே கிடக்க பொட்ட பிள்ளை மாதிரி?
இந்தரு நீ அதுல தலையிட வேலை வச்சுக்கிடாத. பெரிய படிச்சு கிழிச்சவ மாதிரி தான். உனக்கு எல்லாம் தெரியுமோ? படிப்பை பத்தி என்னடி தெரியும் உனக்கு? ஆ, நான் படிச்சு எல்லாம் எழுதி தான் போட்டிருக்கேன். வேலை கிடைக்கல, அதுக்கு நான் என்ன செய்ய? வெளியூர் போலான்னா அம்மா அப்பா விட மாட்டுக்காக, வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும்னு சொல்லுதாக. என் மேல ஒன்றும் தப்பு இல்லை, அவங்க தான் விட மாட்டுக்காக. அவங்க மட்டும் விட்டு இருந்துச்சுன்னா இப்போ எனக்கு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஓ சரி சரி சரி. இவங்க ரெண்டு பேர்த்து சாக்கு வச்சு தான் நீ வீட்டிலேயே பொட்ட பிள்ளை மாதிரி கிடக்குதியோ?
செவில்ல அரைஞ்சிருவேன், ஒழுங்கா இருந்துக்கோ பாத்துக்கோ. அண்ணன்னு கொஞ்சமும் மரியாதை இல்லை. என்ன நினைச்சிட்டு இருக்க? ஆ, கேட்க நான் இருக்கேன். அப்பா வெளியே போயிடுவாரு, அம்மா வீட்டுக்குள்ளேயே கிடக்குது, அதனால ஒன்றும் தெரியலன்னு நினைக்கிறியோ? செவில பேர்த்து கையில தந்து போடுவேன் பாத்துக்கோ. நாளையிலேருந்து வீட்டுல இருந்து வீட்டு சொல்லியெல்லாம் பாக்குத. அம்மா பாவம் உடம்பு முடியாம அம்புட்டு வேலையும் கிடந்து மாடா செய்யுது. நீ காலையில எழுந்துச்சு சோறா சாப்பிட்டுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஊரை சுத்திக்கிட்டு வர. ஆ, நீ எங்கிட்டு போயிட்டு வரேன்னு எனக்கா தெரியாது?
என்ன எங்கிட்டு போயிட்டு வரேன்? செல்வி வீட்டுக்கு தானே போயிட்டு வரேன். அதில் என்ன வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியுமா உன்ன மாதிரி?
ஏம்மா சொல்லுதுன்னு தப்பா நினைக்காத. அத்தை வீட்டுக்கு தான் போயிட்டு வர வா. தினமும் நான் பார்க்குறேன், அங்கிட்டு தான் போய் போய் நிற்கிறா. அந்த சரவணனுக்கு பத்தாலேயே லாந்துதா பார்த்துக்கோ. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. நாளை பின்ன யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஊர்வாயே நம்ம மூட முடியாது.
வா வாயை மட்டும் நீ மூணா போதும், ஊர் வாயை ஒன்றும் நீ மூடணும்னு அவசியம் இல்லை.
நான் அப்பா வரட்டு, உனக்கு இருக்கு. சும்மா அங்கிடி இங்கிடி அங்கிட்டா போற நீ. நானும் சரி போனா போகுது, அத்தையை தான் பார்க்க போறா போறேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். சும்மா அந்த கருப்பன் படத்தை லாந்திட்டு இருக்கேன் நீ.
அப்படிலாம் கிடையாது. அவர் ரோட்டில் என்னமோ கண்டு பேசியிருப்பாளா இருக்கும் சரவணனை. அதுக்கு நீ என் தேவை பேசிகிட்டு இருக்காத. போ, நீ போய் சோழியை பாரு. ஆமாம், அவனுக்கு சோழி சோழி இருந்தாலும் சோழியை பார்ப்பானே. சோழி இல்லாதனால தான் எல்லாத்துக்கு வேலையும் பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த பொன்னி ஒழுங்கா வீட்டுல இருந்துக்கோ. இன்னும் அவன் பெருத்தால அலையுது நான் பார்த்தேன், காலை உடைச்சு வீட்டுல கெட்டி போட்டுருவேன் பார்த்துக்கோ. அப்பாட்ட சொல்ல மாட்டேன்னு நினைக்காத. எனக்கு எப்போ சமயம் வருதோ அப்போ சொல்லி கொடுத்துருவேன் பார்த்துக்கோ.
ஆமாம், நானே எப்போ சொல்லுவேன் தானே இருக்கேன். மாரியாத்தானுக்கு ஒன்றும் கல்யாணம் முடிட்டு அதுக்கப்புறம் நீ எப்போ சொன்னா என்ன?
அம்மா அவர்கிட்ட சொல்லி வைங்க. புட்ட பிள்ளையாக்கும் யாராவது எது இது நம்ம ஊர் கிராமமாக்கும் எனக்கு எதையாவது சொன்னோம்னா பிறகு நல்லா இருக்காது, கல்யாண காரியம் கெட்டு போகும். சொல்லி வைங்க.
நல்லது சொல்லும்போது அவளுக்கு கசக்க தான் செய்யும். நீங்கள் புரியும்படி சொல்லிக்கோங்க. அப்புறம் நீங்களாச்சு உங்கள் மகளாச்சு. நான் போகிறேன்.
சரியா சரி, கோவப்படாத, அப்படிலாம் கிடையாது. சரி, நான் எதுனாலும் புரியுற மாதிரி சொல்லுதேன். சரியா, கோவப்படாத போ. அங்கே ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், எடுத்து குடி.
இந்த பொண்ணி உன் நல்லது தான் சொல்லுதேன். அண்ணன் உனக்கு நல்லது தான் செய்வேன். புரிஞ்சு நடந்தா சரிதான்.
அடியே, அவன் இல்லாத போல தான் ஒரு நாளும் சொல்ல மாட்டான். எங்கே போயிட்டு வர நீ? ஆ, சும்மா என்ன பொட்டப்பிள்ள வீட்டில் அடங்கியிருக்காம ஊர் வழியே தெரியுத? ஆ, பார்க்குறவங்க என்ன பேசுவாங்க? அம்மா, அவன் சொல்லுது என்னமோ உண்மைதான். நேற்று பொ பூமாரியும் அத்தானும் சரவணாத்தானும் போயிட்டு இருந்தாங்க. அப்போ பூமாரி தான் சொன்னான், ஏதோ மாரியத்தானுக்கு பொண்ணு பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரி, அது என்ன ஏதுன்னு விவரம் கேட்கலான் தான் அத்தை வீட்டுக்கு போனேன். என்ன மாரிக்கு பொண்ணு பார்த்துருக்கா? அப்படியா? ஆமாம்மா, மாரியத்தானுக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க. ஏதோ பக்கத்து ஊரில் தானா. பொண்ணு பேர் கூட ஏதோ துளசின்னு ஏதோ சொன்னாங்க. பிள்ளை நல்ல பிள்ளையா, குடும்பம் நல்ல குடும்பம். அப்போ அவளுக்கு நல்லா பிடிச்சிக்கிட்டான். ஏதோ தரகர் மூலமாக வந்ததுன்னு சொல்லி அத்தை சொன்னாங்க. அப்படியா மதினி சொல்லிச்சோ? சரி சரி, வயசு எல்லாத்துக்கும் தான் போயிட்டு இருக்க. எல்லாம் இப்படி போல் இருந்துச்சு. இப்போ எல்லாரும் கல்யாணம் பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. கல்யாணம் பண்ண வேண்டியதானே? பூமாரி இருக்கா, முதல் பூமாரிக்கு முடிச்சுட்டு மாரிக்கு முடிக்க வேண்டியதானே? இப்போ என்ன அவசரம்? அது என்னமோ நமக்கு தெரியலம்மா. மாரியத்தானுக்கு பொண்ணு பார்த்துருக்கு. பொண்ணு நல்ல பிள்ளையா இருக்கான். ஒரு பிள்ளையும் ஒரு பையனும் தானா. பொண்ணு நல்ல குணமாக இருக்கான். அது இல்லாமல் பொண்ணுக்கு தம்பி ஏதோ வெளியூரில் இருக்கானா, வேலை பார்த்துட்டு ஏதோ படிச்சுட்டோ. அப்போ இனி ரெண்டு நாளில் வந்துடுவானா. வந்துட்டு வீடெல்லாம் வந்து பார்த்துட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேதியெல்லாம் குறிக்கலான்னு சொன்னாங்களாம். அதுவும் இல்லாமல் அத்தை உன்ட்ட சொல்ல சொல்லிச்சுது. என்ன அண்ணி சொல்லிச்சோ? சொல்ல சொல்லிச்சோ? சொன்னாலும் என்ன, நம்ம போகக்கூடிய நிலைமையிலே இருக்கோம். என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டு இருக்க? நீ தான் அப்பாட்ட பேசி எடுத்து சமாதானப்படுத்தணும். அப்படிங்க என்ன நடந்துச்சு? அப்படி பார்த்தா அவங்க தான் நம்மள்கிட்ட பேசக்கூடாது. அப்பா தான் செஞ்சதெல்லாம் தப்பு. அதுவும் இல்லாமல் அத்தை சொல்லிச்சு, தாய் மாமா கல்யாணம் கல்யாணம்னு பேச்சுவார்த்தை வந்துச்சுன்னா தாய் மாமா முறை அப்பா தானே செய்யணும், வருவாரா என்னமோன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. நான் தான் சொன்னேன், அதெல்லாம் வருத்தப்படாத அத்தை, நீங்கள் சொல்லதை சொல்லுங்கள், அப்பா வரதான் செய்வாங்கன்னு சொல்லியிருக்கேன். உன் கையில் தாம்மா இருக்குது அப்பா வரதும் வராததும். நீ தான் அப்பாட்ட எப்படி பேசுவியோ எடுப்பியோ சொல்லி எடுத்து சமாதானப்படுத்தி கல்யாணம் வச்சா நம்ம போய் ஆகணும் குடும்பத்தோடி. என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்க? நான் என்னமோ வேண்டான்னு சொன்ன மாதிரி உங்கள் அப்பா தான் வேண்டாம் வேண்டான்னு இருக்காரு. எல்லா குடும்பத்துலேயும் வந்த பிள்ளைகள தான் வேண்டாம், மாப்பிள்ளை குடும்பம் வேண்டான்னு இருக்கும். இங்கே அப்படியா தலைகீழ நடக்குது. நான் எல்லாரும் வேணும் வேணும்னு நினைக்கேன், உங்கள் அப்பா தான் வேண்டான்னு நினைக்கேன். நான் என்ன செய்ய? நான் சொல்ல தான் முடியும், கேட்டால் தானே. அதெல்லாம் இல்லைம்மா, உன் கையில் தான் இருக்குது. மாரியத்தானு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் சரவணாத்தான் கூட கல்யாணம். அதனால் நீ தான் அப்பாட்ட ஐஸ் எப்படி வைப்பியோ வச்சு எடுத்து இந்த குடும்பத்தை நீ தான் சேர்த்து வைக்கணும். இங்கே பாரு பொண்ணி, நீ சொல்கிறது கேட்க நல்லா தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்படாது. உங்கள் அப்பா குணம் வேற. நீ சரவணனை கல்யாணம் பண்ண நீ ஆசைப்படுது, அது எனக்கு புரியுது. பையங்களும் நல்ல பையங்க தான், தப்பு சொல்ல முடியாது. அத்தையும் நல்லா பார்த்துக்கிடுவாதான். ஆனால் இதெல்லாம் நடக்காது. வீணாக ஆசையை வளர்த்துட்டு அங்கே இங்கேயும் திரிஞ்சிட்டு இருக்காத பொண்ணி. உங்கள் அப்பா வேறு நல்ல சம்மந்தமாக உனக்கு பார்த்துட்டு இருக்காரு. நல்லதாக அமைஞ்சவன உனக்கு கண்டிப்பாக கல்யாணத்தை முடிக்க தான் போகிறாரு. வீணா நீ மனசில் ஆசையை வளர்த்துக்கிடாத, அப்புறம் நீ தான் வருத்தப்படுவ. அதெல்லாம் முடியாது. அப்பா எப்பேற்பட்ட சம்மந்தமும் கொண்டு வரட்டு, ஏன் கலெக்டர் மாப்பிள்ளைய கூட கொண்டு வரட்டு, நான் அதெல்லாம் யாரையும் கல்யாணம் பண்ண போகிறது இல்லை. நான் என் சரவணத்தை தான் கல்யாணம் பண்ணுவேன். எனக்கும் என் சரவணனத்தானுக்கு தான் கல்யாணம். இதை எப்போவோ முடிவு பண்ணியாச்சுமா.
பொன்னி, உன் நல்லது தான் சொல்லுதேன், கேளு. இனி அங்கெல்லாம் போவதை விட்டுரு, வேண்டாம், இதெல்லாம் நடக்காது. ஏம்மா இப்படியே இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க? நானும் ஆசைப்பட்டேன், சின்ன பிள்ளையிலேருந்து நீங்கள் தானே உனக்கு சரவணாத்தான் தான், சரவணனுக்கு உனக்கு தான் அப்படின்னு சின்ன பிள்ளையிலே பேசி பேசி வச்சு இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் அவன் இல்லை, அவனை கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொன்னா எப்படிம்மா? நானும் ஆசைப்பட்டேன், நீங்களா தானே ஆசையை வளர்த்து விட்டீங்க, இப்போ முடியாதுன்னா எப்படி? பொன்னி, நீ சொல்லதெல்லாம் சரிதான். அப்போ எல்லாரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தாக, அதனால அப்படி பேசிக்கிட்டாக. இப்போ அப்படி இல்லை, நீ வேண்டாம் வெறுப்பா எல்லாரும் இருக்காக. எப்படி சொல்லு, உனக்கு எப்படி கல்யாணம் நடக்கும் சரவணன் கூட? அது இல்லாமல் உங்கள் அப்பாவுக்கு சரவணன்னா பிடிக்கவே செய்யாது, மாறியாவது ஏற்றுடுவாக, சரவணனை கண்டாலே ஆகாது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சரவணாத்தை தான் கல்யாணம் பண்ணுவேன். நீங்கள் எப்பேற்பட்ட ஜில்லா கலெக்டரை பார்த்தாலும் சரிதான், எனக்கு சரவணாத்தா தான், சரவணாத்தா கூட தான் என் கல்யாணம். இல்லைன்னா எனக்கு ஒரு வாழ்க்கையே தேவையில்லை. சரி பொன்னி, சரி, வருத்தப்படாத, எல்லாம் நடக்க நேரம்னு பார்ப்போம். என்ன நீ சொன்ன மாதிரியே கூடிய சீக்கிரம் எல்லாரும் பேசி எடுத்து குடும்பம் சகஜமாக ஆயிட்டுனா கண்டிப்பாக உனக்கும் சரவணனுக்கும் முடிக்கிறதுக்கு என்ன கசகவ செய்து அது அப்போ பார்ப்போம். அம்மா, அப்போ உனக்கு சம்மதம் தானம்மா? எனக்கு அது போதும்மா, நீ சம்மதிச்சாலே எனக்கு அது போதும். பொன்னி, என் செல்ல மகளே, எனக்கும் ஆசை தான். என்ன பண்ண, நடக்க நேரம் பார்க்கலாம், சரியா? கவலைப்படாத, எதுக்கும் அம்மா இருக்கேன். அது போதுமா எனக்கு. ஐயோ, அம்மாவுக்கு சம்மதம் தான் போல. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா சம்மதிச்சாலே போதும், அப்பாவுக்கு சம்மதம் உடனே கிடைக்கும். அப்பாவோட சரவணாத்தான் ஜாலி தான் நீ நமக்கு. ஐ கண்ணாடி, கண்ணாடி எவ்வளோ அழகாக இருக்குது நம்ம முகம், சிரிக்கும்போது அழகாக தான் இருக்குது. உனக்கு என்னடி குறை பொன்னி உன் அழகுக்கு? ஐயோ, எவ்வளோ தூரம் போராட வேண்டியது இருக்குது. அத்தாண்ட போராடி போராடி ஒரு வழியாக அவர் நம்மளை விரும்புகிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அம்மாட்ட போராடி அம்மாவுக்கும் சம்மதம் சொல்லிட்டாங்க. இனி நமக்கு கவலையே இல்லை, ஜாலி தான். மாரியத்தனுக்கு மாத்திரம் கல்யாணம் முடிஞ்சுன்னு வையேன், அடுத்தது நம்ம கல்யாணம் தான். சரவணாத்தா இப்போ தான் எனக்கு ஜாலியாக இருக்குதான். அப்பாவை தான் ஆனால் எப்படி சம்மதிக்க வைக்க போகிறேன்னு தெரியல. சரி, அம்மாவே சமாளிச்சிட்டோம், அப்பாவை சமாளிக்க மாட்டோமா என்ன? அப்பா கிட்ட கொஞ்சம் அழுதுட்டா போதும், கண்டிப்பாக சம்மதிப்பார். ஏன் படத்தில் ஹீரோ ஹீரோயின்னா கனவு காணுவாங்களா? நம்ம கனவு காணக்கூடாதா? ம், கன்றலாம் கனவு. என்ன சரவணாத்தான் இப்போ மது சிரிச்ச மணிக்கு நிக்கியே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். வா, ஒரு ஆட்டத்தை போடுவோம்.
நான் எங்க இருந்துடி ஆட, நீ ஆடு.
சொந்தக்காரன் நான் தானே, தொட்டு பார்க்க கூடாதா?
சரவணாத்தான் கனவுலையாவது என்ன தூக்குனியே.
தெரியாம இல்ல தூக்கிட்டேன், போய் தொலை.
ஐயோ அம்மா, கனவுலையுமா தான்? ஏன் தான் கனவுலையாவது பாசமா இருக்கலாமே. நான் தான் வாயச்சிட்டு சும்மா இருக்க வந்துட்டனோ.
கனவா காணுத கனவு, இனி காணுவ.